எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Calcutta market cheap and best. YouTube channel பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கடையில் வந்து ஆஃபர் போட்டிருக்கோங்க. வருஷம் 365 நாள் நம்ம கடையில் ஆஃபர் தாங்க. பல்க் ஆஃபராக கொடுக்குறோங்க. அதாவது 6250 ரூபாய்க்கு சரக்கு வாங்குறவங்களுக்கு 1250 ரூபா தள்ளுபடி, 5000 ரூபாய்ங்க. 12,500க்கு வாங்குறவங்களுக்கு 2500 தள்ளுபடி, 10,000ங்க. 25,500 வாங்குறவங்களுக்கு 5500 ரூபா தள்ளுபடிங்க, 20,000ங்க. 38,500க்கு வாங்குறவங்களுக்கு 8500 ரூபா தள்ளுபடி, 30,000ங்க. 52,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 12,000 ரூபா தள்ளுபடி, 40,000ங்க. 65,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 5,000 ரூபா தள்ளுபடி, 50,000ங்க. 78,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 18,000 ரூபா தள்ளுபடிங்க, 60,000ங்க. 91,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 21,000 ரூபா தள்ளுபடிங்க, 70,000ங்க. 1,05,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 25,000 ரூபா தள்ளுபடிங்க, 80,000ங்க. 1,19,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 29,000 ரூபா தள்ளுபடி, 90,000ங்க. 1,35,000 ரூபாய்க்கு வாங்குறவங்க 35,000 ரூபா தள்ளுபடி, 1,00,000 ரூபாய்ங்க. நீங்கள் நம்ம கடையில் 5000 ரூபாயிலிருந்து 10 லட்சம் வரைக்கும் கூட வாங்கிக்கலாங்க. எடுக்கிற அமௌண்ட்டு பொறுத்த மாதிரி டிஸ்கவுண்ட் வருங்க. சரிங்களா? நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. ஜிஎஸ்டி நம்பரு, கடை அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு எல்லாமே இருக்குங்க. அதான் எதுக்காக கேட்குறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் சரக்கு கேட்குறவங்க வந்து கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது சிஓடி கேஷ் ஆன் டெலிவரிங்கிறீங்க. அது வந்து கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நைட்டு பணம் போட்டிங்கன்னா நாளைக்கு காலைல உங்களுக்கு சரக்கு வந்துட போகுது. வெளி மாநிலங்கள் போட்டிங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் ஆகுங்க. அதனால் சிஓடி கொடுப்பாங்க. இதில் அப்படிலாம் பண்ணவே முடியாதுங்க. இன்றைக்கி நைட் போட்டால் காலையில் உங்களுக்கு சரக்கு வந்துடும். அதே மாதிரி நேரில் எடுக்கிறவங்களுக்கு அப்படி தாங்க. இன்றைக்கி நைட்டு நீங்கள் சரக்கு போட்டு போயிட்டீங்களா, மறுநாள் காலையில் உங்கள் நீங்கள் ஊர் போய் சரக்கு முன்னாடி உங்கள் சரக்கு வந்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஐட்டங்களை பார்த்துடலாங்க. நம்ம கடைக்கு வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டைலர்ஸ் வேணுங்க. அதாவது டைலர்னால் மிஷின் சும்மா ரன் பண்ண தெரிஞ்சால் போதும். அந்த மாதிரி ஒரு எளிய வேலைகள் தான். சரிங்களா? அந்தந்த ஊர்லேயே வேலைங்க. எந்த பகுதியில் அவங்க குடியிருக்கிறீங்களோ அந்த ஊர்லேயே வேலை வாய்ப்புங்க. அதே மாதிரி ஜவுளி கடையில் அனுபவம் உள்ளவர்களும் வேலைக்கு வேணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறோம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணி விடுங்க. எந்த ஊருன்னு போட்டு நம்ம வந்து தொடர்பு கொண்டு பேசுவோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சட்டை வந்து நம்ம 30 ரூபாய்க்கு விற்கிறோம் பாருங்கள். 26 to 36 அருமையான ஸ்பன் கிளாத்துங்க. இதனுடைய விலை வந்து வெறும் 30 ரூபா தாங்க. டிஸ்கவுண்ட் போய் 24 ரூபா தாங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டிங்க. பாலிஸ்டர் கிடையாது, நல்ல குவாலிட்டிங்க. அதே மாதிரி A to Z நம்மள்ட்ட எல்லாமே இந்த பாய்ஸ் ஐட்டங்கள் பார்த்துடலாங்க. அதாவது குழந்தைகள் ஐட்டம் பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. எல்லாம் சீப்பான ரேட்டு தாங்க. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த போட்டிருக்கிற ரேட் வந்து டிஸ்கவுண்ட் வரும். 200 ரூபா பீஸ்னால் 160 ரூபா வரும். 100 ரூபா போட்டிருந்தா 80 ரூபா வரும். அனைத்து விதமான ஆடைகளும் இருக்குங்க. பிறந்த குழந்தையிலிருந்து பெரியவங்க 5 வயசு பையன் வரைக்கும் நம்மள்ட்ட செட்டாகவே இருக்குங்க. ஒரு சில கடைகளெல்லாம் உங்களுக்கு 5 வயசு 6 வயசுக்கு மேலே செட்டு கிடைக்காது. அதாவது 20 to 30, 32, 34. நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறதுனால 36 to 46, 48, 50, அது இல்லாமல் அதுக்கு மேலேயும் அதாவது வந்து 5 வயசு பையன் வரைக்கும் நம்மள்ட்ட வந்து செட்டாகவே எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து பிறந்த குழந்தையிலேருந்து 5 வயசு பையன் வரைக்கும் செட்டாகவே எடுத்துக்கலாம். கோட் செட்டு எல்லாமே செட்டாகவே கொடுத்துருவோம். நீங்கள் தனித்தனியாக இதை செட் பண்ணணும், அதை செட் பண்ணணும், நீங்கள் தனியாக சட்டையை வாங்கிட்டு போய் தனியாக பேண்ட்டை வாங்கிட்டு போய் இதை நம்ம தனித்தனியாக செட் பண்ணிகிட்டு இருக்கணுமே, எந்த கலருக்கு எந்த மேட்சிங் வைக்கணும் அப்படிங்கிற டென்ஷன்லாம் உங்களுக்கு வேண்டாம். எல்லாமே நம்மளே செட் பண்ணி பேக்கெட் பண்ணி வந்துடும். நீங்கள் 5 வயசு கேட்டாங்கன்னா 5 வயசு செட்டில் உள்ள கலர்ஸை காட்டினீங்கன்னா அவங்க பார்த்து பிடிச்சி எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி தாங்க. அதான் A to Z எல்லா ஐட்டம் இது உங்கள் சாம்பிள் தான் வச்சுருக்கேங்க. சரிங்களா? கலெக்ஷன் வந்து தான் இங்கே வச்சுருக்கோம். ஸ்டாக் வந்து குடோனில் உங்களுக்கு ஒரு மாடலில் இப்போ இந்த மாடலில் எனக்கு ஒரு 50 கட்டு வேணும் அப்படின்னாலும் 50 கட்டு உடனே கிடைக்குங்க. அனைத்து மாடல்களையும் கட்டு எத்தனை கட்டு வேணாலும் கிடைக்கும். அனைத்து விதமான ஐட்டம் இருக்குது. ஃபேன்சி ஐட்டம், கோட்டு மாடலு, இப்போ வந்து பாருங்கள் டெடிபி மாடல், டெடிபேடு பாருங்கள். இது வந்து பெரிய சைஸே உங்களுக்கு 260 ரூபா தான் வருது. அருமையான ஷர்ட்டு, பாக்கெட் வச்ச மாதிரி 220 டெடிபேடு வச்சுருக்குது. 32 34 பெரிய சைஸ், ஒரு 10 வயசு பசங்க போடலாம். இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக ஒரு 160 ரூபா 165 ரூபா தான் வரும். இதில் சின்ன சைஸ் வருது 20 to 30, அது 160 தான் வரும். பேண்ட் ஷர்ட்டு, ஜீரோ சைஸு எல்லாமே இருக்குது உங்கள்கிட்ட. இதெல்லாம் பாருங்கள், வெறும் 80 ரூபா தாங்க டிஸ்கவுண்ட் போக. சேர்வாணி சூப்பராக இருக்கும், வெறும் 80 ரூபா தான். அதே மாதிரி பேண்ட் ஷர்ட் இருக்குது 80 ரூபாய்க்கு. டபுளுக்கு விற்கலாங்க. நீங்கள் நம்மள்ட்ட 80 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனீங்கன்னா 160 ரூபாய்க்கு விற்கலாம். மற்ற கடையெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா 160 ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் 200 ரூபாய்க்கு விற்கிறதுக்கு நம்மள்ட்ட 80 வாங்கிட்டு போய் 160 டபுள் பண்ணலாம். ரொம்ப குறைவான ரேட்லேயே கஸ்டமரும் கொடுப்பீங்க, லாபமும் உங்களுக்கு பாதிக்கு பாதி கிடைக்கும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு நிறைய ஐட்டம்ஸ் வந்துருக்கு, நிறைய மாடல் உள்ளே இருக்குது. வந்தீங்கன்னா நீங்கள் நல்லா பார்த்து உட்காந்து நீட்டாக எடுக்கலாங்க. எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் பில் போடலாம். நீங்கள் ஒரு 10,000 20,000 சரக்கு போடுன்னு வருவீங்க, 50,000 1 லட்சம் போட்டுட்டு போவீங்க. அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது பாருங்கள். ஷேர்வானிலே டர்பி சூட்டு சூப்பராக இருக்கும். 160 ரூபா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டு போக விலை ரொம்ப கம்மி. கிட்டத்தட்ட 32 ரூபா போயிடும். 128 ரூபா தான் ஒரு பெரிய சைஸினுடைய ரேட்டு. இதில் சின்ன சைஸுக்குன்னு வருது 140, இது 28 ரூபா போச்சுன்னா 112. அதை விட ஒரு சைஸ் சிறுசு இருக்குது, அது வந்து 100 ரூபா தான் வரும், 120 ரூபா வரும். உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டு போக வெறும் 96 ரூபா 100 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு தாங்க வரும். அது வந்து பாருங்க, இது 120 ரூபாங்க. டிஸ்கவுண்ட்டு போக 96 ரூபா. நீங்கள் ஈஸியாக 200 ரூபாய்க்கு விற்கலாங்க. அழகாக இருக்கும். பாக்ஸில் வர்றது தான், நம்ம லூஸ் பேக்கிங்கில் வச்சுருக்கணும். அழகாக விற்கலாங்க. ரொம்ப சீப்பான ரேட்டு. நிறைய கலர்ஸ், நிறைய மாடல்கள், ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி சேர்வாணி சூட்டுங்க, காட்டன்லேயே மோடி சூட்டு, ஏகப்பட்ட பீஸ் வந்திருக்கு. எல்லாமே விலை ரொம்ப கம்மிங்க.
ஃபேன்சியாக வேணும், கொஞ்சம் காஸ்ட்லியாக வேணும்னா கூட பாருங்கள். இதெல்லாம் நம்மள்ட்ட 200 ரூவா தான் வரும். இது பெரிய கடையிலலாம் உங்களுக்கு ஹோல்சேல்லே 350, 400 விற்பாங்க. நீங்கள் 200 ரூவாய்க்கு வாங்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் 400 ரூவாய்க்கு விற்கலாம். அவங்க ஹோல்சேல் கடையில் என்ன ரேட்டு கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி அந்த ரேட்டை நீங்கள் ரீட்டெயிலில் உடச்சி வியாபாரம் பண்ணலாம். அதான் டபுள் வச்சு பண்ணலாம். இந்த மாதிரி பாருங்கள், பெடல் சூட்டுங்க அருமையாக இருக்கும். நல்லா ஜீன்ஸு, காட்டனு, பனியன் மெட்டீரியல், எல்லா மெட்டீரியலும் இருக்குது. இல்லாத மெட்டீரியல் எதுவுமே கிடையாது. பாருங்கள், ஜீன்ஸு பெடல் சூட்லேயே ரெடிமேட் போட்ட ஜீன்ஸு. பாருங்கள், இது ஒரு மாடல், இது ஒரு ஃபேன்சி மாடல். ஏகப்பட்ட மாடல் பெடல் சூட்லேயே நம்மள்ட்ட 10-15 மாடல் இருக்குங்க. எல்லாமே ரொம்ப சீப்பு தான். 110, 120 அந்த மாதிரி ரேட்டு தான். நீங்கள் 200 ரூவாய்க்கு விற்கலாம். நம்ம கடையில் வாங்கினா எதாக இருந்தாலும் பாதிக்கு பாதி தாங்க. நீங்கள் அன்றைக்கி ஒரு 5000 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 2500 லாப காசு தனியாக எடுத்து வச்சிடலாங்க. அந்த மாதிரி தான் நம்ம ஐட்டம் செட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? A to Z அனைத்து விதமான ஐட்டங்களும் இருக்குது. வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.